பெரிய விளையாட்டு வீரனாக உலகத்தில் ஜொலிக்கவில்லை. ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் ஒரே நாளில் ஒரே இரவில் அவர் உலகத்தையே தன் கைக்குள் கையகப்படுத்திக் கொள்ளவில்லை. ஒரு சிறந்த நடிகர் வாழ்க்கை முழுவதும் வெற்றி மட்டுமே கண்டு கொண்டிருக்கவில்லை. இவர்களின் வாழ்க்கைக்கு பின்னால் எவ்வளவு இவர்களின் அனுபவம் எவ்வளவு புதைந்திருக்கிறது, இவர்களின் முயற்சி என்ன என்று பலரின் வாழ்க்கை வரலாற்றை புரட்டி பார்த்தால் உங்களுக்கு புரியும். ஏன் இதை சொல்லுகிறேன்? வாழ்க்கையில் பிறரை பார்த்து நாம் முதலில் கற்றுக்கொண்டால் நம்மை நாம் நாமாகவே சீராக்கிக் கொள்ளலாம். அப்பாவின் அனுபவத்தில் இருந்து பிறக்கக்கூடிய சில கருத்துக்கள் நம்மை மிகப்பெரிய மாறுதலை உருவாக்கிவிடும். காரணம் என்ன? அவர் முயற்சி செய்து தோல்வியடைந்த பல விஷயங்களை நாம் சரியாக முயற்சி செய்ய எப்படி முயற்சி செய்ய வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவருக்கு ஏன் தோல்வி வந்தது என்பதை அவர் புரிந்து கொண்டு தன் மகன் இது போன்று முயற்சி செய்து தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக அதன் வழிகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். வாழ்க்கையில் வரும் அனுபவங்களை அறிந்த பெரியவர்கள் வாழ்க்கையில் இங்கெல்லாம் சறுக்கல் வரும், இங்கெல்லாம் நீங்கள் முயற்சி செய்தால், இங்கெல்லாம் நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஆக பிறரின் வரலாறு, பலரின் சிந்தனை, பெற்றோர்களின் கருத்து, நல்ல இலக்கியம், நல்ல சிறுகதை எல்லாம் நம்மளை முயற்சிக்க ஒவ்வொரு நொடியும் தூண்டிக்கொண்டே இருக்கிறது. அருமையான புதுக்கவிதை ஒன்று இருக்கிறது. சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதர்கள், நாம் மனிதர்கள். இந்த கவிதையின் ஆழம் எப்படி இருக்கிறது? இப்படி நாம் வாழ்க்கை முழுவதும் முயற்சித்தால் வெற்றி உறுதி. கண்டிப்பாக என்னுடைய இந்த சிந்தனை உங்களுடைய சிந்தனையில் தைத்து உங்களை கொஞ்சமாவது நீங்கள் மாற்றிக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.